வெளிப்படுத்தின விசேஷம் 15ஆம் அதிகாரத்தை வாசிக்கலாம். 8 வசனங்கள் இருக்கிறது, வாசி.
பின்பு வானத்திலே மிகவும் ஆச்சரியமான வேறொரு அடையாளமாகிய கடைசியான 7 வாதைகளுடைய 7 தூதரை கண்டேன்.
கண்டேன்.
அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது. அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சுரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் லக்கத்திற்கும் முன்பாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுகமண்டலங்களில் பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடலில் நிற்கிறதையும் கண்டேன்.
கண்ணாடி கடல் அருகே
அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானுடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமானவைகள்.
பாட்டையும் பாட்டையும் பாடி
பரிசுத்தவான்களின் ராஜாவே, தேவருடைய வழிகள் நீதியும் சத்தியமானவைகள். கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமல் இருக்கலாம்?
பயப்படாமலும் இருக்கலாம்.
தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்களை அறிவார்களே என்றார்கள். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ, பரலோகத்திலே சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது.
சாட்சியின் கூடாரமாகிய திறக்கப்பட்டது.
அந்த ஆலயத்திலிருந்து 7 வாதைகளுடைய 7 தூதர்களும் சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்து மார்பருகே பொற்கச்சைகளை கட்டிக்கொண்டு புறப்பட்டார்கள். அப்பொழுது அந்த 4 ஜீவன்களில் ஒன்று சதா காலங்களும் உயிரோடு இருக்கிற தேவனுடைய கோபாக்கினையில் நிறைந்த பொற்கலசங்கள் 7ஐயும் அந்த 7 தூதர்களுக்கு கொடுத்தது. அப்பொழுது தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே தேவாலயம் நிறைந்தது.
நிறைந்தது.
7 தூதர்களுடைய 7 வாதைகளும் முடியும் வரைக்கும் ஒருவரும் தேவாலயத்துக்குள் பிரவேசிக்க கூடாது.
ஆமாம், கர்த்தர் நல்லவர். இந்த 15ஆம் அதிகாரம் மிக முக்கியமான ஒரு அதிகாரம். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆண்டவருடைய கோபம் நிறைவு பெறுகிற ஒரு அதிகாரம். ஆண்டவருக்கு கோபம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வேதத்தில் பல இடங்களில் நம்ம பார்க்க முடியும். உதாரணமாக ஆண்டவருடைய கோபத்தை முதல் முதல் சந்தித்தவன் ஆதாமும் ஏவாளும். ஆண்டவர் கோபம் அடைந்து தான் அவங்க மேலே ஒரு தண்டனையை சொல்றார். ஆதாமுக்கு கொடுத்த தண்டனை நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்முடைய சாபம் எல்லாம் சிலுவையில் என்ன செஞ்சுட்டு இயேசு கிறிஸ்து நிறைவேற்றிட்டாரு, சிலுவையில் நம்முடைய சாபம் என்ன செஞ்சுட்டு முறிஞ்சிட்டு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் முறியலைன்னு சொல்லுவேன். ஏன்னா ஆதாமுக்கு போட்ட சாபம் என்ன? உன்னுடைய நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்தி பாடுபடணும். போயிருக்கா? என்னதான் ஆபீசராக இருந்தாலும் சரி, கரண்ட் போயிட்டா வேர்க்கத்தான் செய்யுது, வேர்வை விழுந்து தான் ஆகணும். விவசாயி வேர்வை மட்டும் கிடையாது, எல்லாரும் வேர்வை சிந்தித்தான் ஆகணும். இந்த சாபம் எப்போ முறியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எடுத்துக்கொள்ளப்படும் பொழுதுதான் இந்த சாபம் முறியும். சரி, ஏவாளுக்கு ஒரு சாபம் போட்டார், போயிட்டாது போல.
இப்ப ஈஸி.
வேதனை இருக்குல்ல. ஆண்டவர் நம்ம நிறைய சிலுவையில் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது, சாபத்தெல்லாம் ஏசப்பா முறிச்சிட்டாங்க. எங்க முறிச்சாரு? இன்னைக்கு டெலிவரிக்கு முன்னாலேயாவது ஸ்தோத்திரம், அந்த கால சாப்பாடு உள்ளவங்க டெலிவரியை ஈஸியாக அவங்க இப்போ சந்திச்சுட்டாங்க. அன்னைக்கு இன்னைக்கு வளர்கிற பிள்ளைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மருத்துவமனை டெலிவரி வார்டுக்கு போனால் தெரியும் பிள்ளைகள் போடுற சத்தம். அந்த சாபம் இன்னும் முறியலை. அது எப்போ முறியும்? அவர் வருகை வரைக்கும் இருக்கதான் செய்யும். சரி, பிசாசு மேலே ஒரு சாபம் போட்டா அது முடிஞ்சிட்டா இன்னும் மண்ணை தான் நக்கிட்டு இருக்கான். பாம்பு இன்னும் என்ன செய்யுது? மண்ணில் தான் நக்குது. ஸ்தோத்திரம். அப்போ இந்த சாபத்தை முறிக்கக்கூடியதான ஒரு இடம், அதாவது தேவ கோபத்தில் வெளிப்பட்ட சாபங்கள். காயின் சொல்லுவான், ஆண்டவரே நீர் என் மேல போட்ட தண்டனை மகா கொடிது, தாங்க முடியாதுப்பாங்க. மோசேட்டு கேட்டு பார்க்கணும் ஆண்டவர் கோபம் எப்படி இருக்குன்னு. நம்ம ஆண்டவர் கோபமே பட மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவன் மோசே சொல்லுவான், எப்பா அவர் கோபத்தை கண்ட புருஷன் நான். ஒரே வார்த்தை தான் சொன்னார், இனி எதை பத்தி பேசாத, நீ எங்க போக மாட்டேன், கானானுக்கே போக மாட்டேன்ட்டார். ஸோ தேவ கோபம் என்பது பயங்கரமானது. ஆனால் பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, அவர் கோபம் அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. இப்போ நம்ம தயவை தான் பெற்றுக்கணும், கோபத்தை என்ன செய்யக்கூடாது, சந்திக்கக்கூடாது. சரி, இந்த கோபம் பாருங்க, இப்படி பைபிளை நீங்கள் படிச்சீங்கன்னா ஏசப்பா எங்கெல்லாம் கோபப்பட்டிருக்காரு படிச்சீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஆண்டவருடைய கோபம் வந்து உன் ஆரோன்ட்ட கேட்டு பாருங்க சொல்லுவான். ஆரோனையும் ஆண்டவருடைய கோபம் எப்படி இருக்குன்னு கேட்டா, எப்பா மோசைக்கா பரவாயில்ல போலுக்கு, என் பிள்ளைய ஒரே நேரத்தில் என்ன செஞ்சாரு, உயிரோடு கொண்டு போட்டாருப்பா. பூமி பிளந்துச்சு, 50 பேரையும் 250 பேரையும் என்ன செஞ்சிட்டாரு, உள்ள போட்டு மூடிட்டார். அவர் கோபம் சாதாரணமானதல்ல. ஆகவே இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய கோபத்தை யாரும் என்ன செய்யலை, சந்திக்கலை. அதை இன்னொன்று சொல்லுவேன், ஆண்டவர் கோபப்படுறாருங்கிறது தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவர் என் மேல கோபப்பட்டதுனால தான் எனக்கு இந்த சிக்ஷை தண்டனை வந்துச்சுன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ஏதோ எதர்ச்சியா நடந்ததுன்னு நினைக்கிறாங்க. ஆனா தேவன் தான் என்னை தொடுகிறார் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துட்டுனா அதுக்கு பிறகு என்ன செய்ய மாட்டாங்க, தவறு செய்யவே மாட்டான். ஸ்தோத்திரம். இப்ப 15ஆம் அதிகாரத்துல பாருங்க, ஆண்டவருடைய கடைசி கோபாக்கினை. இந்த கடைசி கோபாக்கினை எப்படி இருக்கு அப்படின்னா, 7 வாதைகளை உடைய தூதர்களை பார்க்கிறான் இந்த யோவான். அவன் அந்த தூதர்களை பார்த்துட்டான். அந்த தூதர்கள் நிற்கிற இடம் பாருங்க, அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் லக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலத்தை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதை கண்டார்கள். 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது வெளிப்படுத்த 4லேயும் இந்த கண்ணாடி கடல் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த கண்ணாடி கடல் எப்படி மாறிட்டு, அக்கினி கலந்த கண்ணாடி கடல் அப்படின்னா தேவனுடைய கோபம் வெளிப்படுகிற அந்த கண்ணாடி கடலே அக்கினியா மாறுது. அப்போ அந்த அளவுக்கு ஆண்டவர் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறார். அந்த கோபத்தை அங்கே நம்ம பார்க்க முடியும். இப்போ மூணாம் வசனத்துல ஒரு பாட்டு இருக்கு பாருங்க. இந்த பாட்டுன்னு சொல்லும்போது நம்ம நிறைய பாட்டு இருக்கு. வாசிக்கலாம். மூணாம் வசனத்துல அவர்கள் ஊழியக்காரனாகிய மோசேயின் பாடல்.
அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரன் மோசேயின்
மோசேயின் பாடல் என்னது? யாத்திராகமம் 15 அதிகாரத்தில் இருக்கு.
மகிமையாய் வெற்றி
கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் சமுத்திரத்தில் என்ன செஞ்சிட்டாரு?
அவன் வீரர்கள்
தள்ளி போட்டார். அதான் மோசேயின் பாட்டு. சாரி, அடுத்த பாட்டு இருக்கு பாருங்க. ஆட்டுக்குட்டியானவரின் பாடல். இது என்ன பாடல்? ஆட்டுக்குட்டியானவருடைய பாடல் என்னது?
சாத்தானை ஜெயித்தார்.
ஆட்டுக்குட்டியானவருடைய பாடல் என்பது சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். இதுதான் பரலோகத்துல பாடுற பாடல். இங்க பூமியில நம்ம இந்த சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பாடுறது போல அங்கேயும் போய் என்ன செய்யணும்? பாடித்தான் ஆகணும். ரெண்டு பாட்டு இருக்கு. இந்த ரெண்டு பாட்டையும் பாடுறாங்க. இந்த பாடுற கூட்டம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உபத்திரவ காலத்துல இயேசுவின் ரத்தத்தினால் மீட்டெடுக்கப்பட்ட இஸ்ரவேலர் 1,44,000 பேர். இவங்க தான் பாடுவாங்க. நம்ம நேற்றுக்கு படிச்சோம்ல, இவங்க தான் பாட்டு பாடுற டீமு. அப்ப நான் நினைக்கிறேன், பாடுறதுக்கு இஸ்ரவேலரை வச்சிருந்தாருன்னா நம்மளை எதுக்கு வச்சிருக்காரு? நம்மளை ஆளுகை செய்ய வச்சிருக்காரு. ஆளுவோம் ஆளுவோம் 1000 வருடம் ஆளுவோம். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது ஒரு பாஸ்டர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாசகம், அவர் இறந்து போனார். ஆளுவோம் ஆளுவோம் 1000 வருஷம் ஆளுவோம். சோத்திரம் ஜஸ்டின் பிரபாகரன் சொல்லி நல்ல கர்த்தருடைய மனுஷன். பாவம், அந்த மனுஷனை கொண்டு போய் ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சு அந்த ஆளை கொண்டு போய் போட்டாங்க. சோத்திரம் நல்ல ஒரு ஊழியக்காரன். திருநெல்வேலி விஓசி கிரவுண்டில் விஓசி கிரவுண்டு நிரம்பி வழிஞ்ச ஒரே ஒரு கூட்டம் அவர் மட்டும்தான். பல எங்களுடைய அறிவின்படி அந்த கிரவுண்டில் அன்றைக்கே 7000 மேலே பேருக்கு வந்தாங்க. வருகையை குறித்து அவ்வளவு தெளிவாக பேசினார்.
நீங்க எவ்வளவு படிச்சிருந்தீங்க அப்போ?
சரி, நான் அப்போ என்னுடைய அறிவுக்கு நான் நினைக்கிறேன் 8ஆம் கிளாஸ் படிச்சுப்பேன்னு நினைக்கிறேன். பயங்கரமான கூட்டம். நாங்களாம் அது ஒரு வாரம் நடத்தினார் கூட்டம். ஒரு வாரம் வந்து கூட்டத்துக்கு வந்து சாயங்காலம். ஏன்னா பைபிள் அப்படியே புட்டு புட்டு வைப்பார். தேவ வருகைன்னா எப்படி இருக்கும், தேவன் என்ன நியாய தீர்ப்பு கொடுப்பாரு, நீ எங்க நிற்ப, உலகம் எங்க நிற்க. அப்பவுமே அவ்வளோ தீர்க்கமா பேசின ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ள அந்த பரிசுத்தவானை என்ன செஞ்சிட்டாங்க, சோழி முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது கூட்டம் நெல்லை சங்கீத சபா. சங்கீத சபா வரும்போது ஒரு அம்மாவை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அவர் இறந்தே போனார்.
அந்த அம்மா அப்பாவோட பவர்
பாருங்க, அவருடைய ஒரு ஆசை. அப்போ ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு, ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு கிளம்புச்சுன்னா என் சமூகம் உனக்கு முன்னால் செல்லும், பாட்டை பாடி நம்ம அனுப்புவோன்னு சொன்னார். அப்போனா அது கிறிஸ்தவ உலகத்தில் மிகப்பெரிய தீ. பாசஸ் எல்லாம் நடுங்கிட்டாங்க. எல்லா பாசஸும் ஒருமனப்பட்டு வந்து ஐயா உங்க கூட நாங்கள் நிற்கிறோன்னு சொன்னாங்க. பிசாசு பார்த்தான், நீ ஏன்டா எழும்புற, ஒரே அடி அடிச்சு போட்டான். சோத்திரம். இப்போ ஏன் அப்படி சொல்ல வர்றேன்னா, தேவனுக்கு நாம் மகிமை செலுத்துகிற ஒரு கூட்டமாக நம்ம இருந்தாலும் ஸ்தோத்திரம், தேவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டவர்கள் நாம், நம்ம ஆள பிறந்தவர்கள். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். பாருங்க, அடுத்த வசனத்தை அதை வாசிக்கலாம். தேவனுடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமானவைகள், பரிசுத்தவான்களின் ராஜாவே தேவரீர் உடைய வழிகள் நீதியும் சத்தியமானவைகள். ஆண்டவரை புகழ்ந்து பாடுறாங்க அந்த பாட்டு. ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆறாம் வசனத்தை பாருங்க. அஞ்சாம் வசனத்துல நாலாம் வசனம், கர்த்தாவே யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? ஒரு கேள்வி. இன்னைக்கு யோசித்து பாருங்க, தெய்வ பயம்னாலே என்னன்னு கேட்குறான். பாஸ்டர் சும்மா இருங்க பாஸ்டர், ஆண்டவருக்கெல்லாம் பயப்படும், ஆண்டவர் ரொம்ப அன்புள்ள ஒரு பாஸ்டர், ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு, அடிக்கலாம் மாட்டார், நீங்க எங்களை பயம் காட்டாதீங்க. பாஸ்டர் என்ன செய்யறாரு, பயம் காட்டுறாரு, ஆண்டவர் அடிச்சிருவாரு அப்படின்னு. நான் ஒரு போதகர்கிட்ட கூட இப்படி பேசினேன். அவர் சொன்னார், பாஸ்டர் நீங்கள் தப்பு தப்பாக சொல்றீங்க பாஸ்டர், நம்ம ஆண்டவர் அடிக்க மாட்டார். இப்போ நான் கொஞ்சம் வரான்னு கேட்டேன். ஆண்டவர் அடிக்க மாட்டார், என்ன செய்வார், கையில் தூக்கி வச்சுட்டு தொட்டில் போட்டு ஆட்டிக்கிட்டு இருப்பார் என்ன அப்படின்னு. நீ ஏன் இப்படி இருக்கியே, இப்போ உன் சபை விசுவாசி எப்படி இருப்பான்? இல்லை நீங்கள் சொல்கிறத பார்த்தா எங்களுக்கு பயமெல்லாம் இருக்குது. நான் ஏன் பயமாக இருக்குது? பைபிளே ஆண்டவர் சொல்லியிருக்காரு, தகப்பன் சிக்ஷியாத புத்திரன் உண்டோ? அப்படி சிக்ஷிக்கலைன்னா நீ வேசின் பிள்ளையா போயிருவியே. நீ தப்பு செஞ்சா உன்னை தண்டிக்கலைன்னு நீ வேசியின் பிள்ளை. அப்ப நல்ல ஒரு தகப்பனா இருந்தா பிள்ளை தப்பு செஞ்சா என்ன செய்வாரு? அடிப்பதான் செய்வாரு. அடிச்சு உன்னை கொல்ல மாட்டார். அடிச்சு என்ன செய்வாரு? தோள் மேல தூக்கி போட்டு போயிடுவார். நம்ம அப்பாவுடைய நான் ஒரு சிஸ்டருடைய பேச்சு கேட்பேன், நல்லா பேசுவாங்க, முஸ்லீம் சகோதரி பர்வீன் சுல்தான். அந்த சகோதரி சொன்ன ஒரு வார்த்தை அவங்களுக்கு ரொம்ப நாளும் சந்தேகமா. ஒரு ஃபாதர்கிட்ட போய், ஃபாதர் நான் வந்து ஏசப்பா தோள் மேலே இருக்கிற ஆட்டுக்குட்டியாக இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னான். இப்போ அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், உனக்கு ஏன் இந்த விபரீத ஆசை, பேசாமல் கீழே இருக்கிற ஆட்டுக்குட்டி மாதிரி இரு, நீ மேய்ச்சிக்கிட்டே போவ அப்படின்னு. ஸ்தோத்திரம். இல்லை ஃபாதர், அது எவ்வளோ கொடுத்து வச்ச ஆடு, அவர் தோள் மேலெல்லாம் இருக்குது. அப்போ அந்த ஃபாதர் சொன்னாராம், அந்த ஆடு தோள் மேலே ஏன் இருக்குது தெரியுமா உனக்கு? தெரியாதுன்னா. அந்த ஆடு சொல் பேச்சு கேட்கல, அதனால என்ன செஞ்சார், மேய்ப்பேன் ஒற்றை அடியில் காலை ஒடிச்சு போட்டார். ஒடிச்சு போட்டு இப்போ தூக்கி தலை தோள் மேலே வச்சிருக்காரு. பர்வீதா சுல்தான் சொன்னாராம், வேண்டவே வேண்டாயா, கீழே நடந்து வர்ற ஆடா இருக்கிறேன்.
நம்ம ஆண்டவர் நம்மை நேசிக்கிறவர் தான். நேசிக்கிறவர் சொல்றாரு, எனக்கு பயப்படுன்னு சொல்றாரு. மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல
நான் பிதாவானால்.
1ஆம் அதிகாரத்துல, மல்கியா 1ஆம் அதிகாரத்தை பாருங்க, அவர் கேட்கவே செய்யறார். 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்,
குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன்
எத்தனை?
1:6, மல்கியா 1:6.
எஜமானையும் கனம்பண்ணுகிறானே.
1.
நான் பிதாவானால்
நான் பிதாவானால் என் கனம் எங்கே?
என் கனம் எங்கே? நான் எஜமானனானால்
நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே?
பயப்படும் பயம் எங்கே? எங்கே சேனைகளின் கர்த்தர்.
அவர் கேள்வியே கேட்கிறார். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் கடைசி புத்தகம், வெளிப்படுத்தும் புத்தகமும் கடைசி புத்தகம். இந்த ரெண்டுல என்ன கேள்விதான் கேட்கிறாரு? எனக்கு பயப்படுற பயம் எங்கேன்னு கேட்கிறார். எனக்கு அது ரொம்பவும் கஷ்டமா இருக்கும். அது விசேஷமா நம்ம சபையை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுவேன். தெய்வ பயம்னா என்னன்னே தெரியலையே. ஒரு தம்பிகிட்ட கேட்டேன், ஏன்பா நீ சர்ச்சை நடந்துட்டு இருக்கும்போது, பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னச்சு ஏன் வெளியே போறேன்னு கேட்டேன்.
சர்ச்சுக்கு ஒழுங்கா வந்தா பயம் பயம் பேசிட்டு கதை கேட்க
பாஸ்டர் தூக்கமா வருது பாஸ்டர், போர் அடிக்கு பாஸ்டர். டேய், என் பிரசங்கத்தை கேட்ட போர் அடிக்கும் உனக்கு.
பாருங்க, டைம் பாஸ்
என்ன காரணம்? மனுஷரை தான் பார்க்கறாங்களே தவிர நம்ம மத்தியில் ஆண்டவர் இருக்கிறான்னு பார்க்கறது இல்லை.
பார்க்கறது கிடையாது.
நான் நினைப்பேன், நான் பேசுகிற பொழுது தேவன் என் அருகில் இருக்கிறார், அந்த பயத்தோடு நான் பேசினா அவன் என்ன சொல்றான்? போர் அடிக்குது. ஆண்டவர் சொல்றாரு, எப்படி நீ எனக்கு பயப்படாம இருக்கலாம்? வெளிப்படுத்தல கேட்கிறார், அப்படிதான் கேள்வி கேட்கிறார். மல்கியிலேயாவது எனக்கு பயப்படும் பயம் எங்கே நான் கேட்டாரு. ஆனா வெளிப்படுத்தல என்ன கேட்கிறாரு? யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? எப்படி இருக்க முடியும்? நீ தேவனை மகிமைப்படுத்தணும், தெய்வத்துக்கு நீ என்ன செய்யணும்? பயப்படணும். சரி, அடுத்தது பாருங்க, தேவரீர் ஒருவரே பரிசுத்தர், எல்லா ஜாதிகளும் வந்து உம்முடைய நீதியான செயல்களிலால் வெளியரங்கமாயின என்றார்கள். எல்லா ஜாதிகளும் உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். நம்ம தெய்வ பயமும் வேணும், தேவனை தொழுது கொள்ளுகிற அனுபவம் நமக்கு வேணும்.
வேணும்.
ஸ்தோத்திரம். தெய்வத்தை தொழுது கொள்ளுதல் என்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். தெய்வ தொழுகையை இன்னைக்கு நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஸ்தோத்திரம். முஸ்லீம்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அவன் ஒரு நாளைக்கு எத்தனை நாள் தொழுகை செய்கிறான்? 5 தடவை தொழுகை செய்கிறான். ஒரு நாளைக்கு அவன் 5 தடவை தொழுகை செய்கிறான். சரி, பைபிள்ல நமக்கு எத்தனை தடவை தொழுகை செய்ய சொல்லியிருக்கார் ஆண்டவர்?
எப்ப இல்லை, எப்ப இல்லை.
அது எக்காலமும் ஸ்தோத்திரம் பண்றது, தொழுகை செய்யறது.
காலம்.
சங்கீதக்காரன் தாவீதை கேட்டு சொல்லுவான், அந்தி சந்தி மதியான வேளையில் தியானம் பண்ணி முறையிடுவேன். நமக்கு ஒரு 3 நேரம் தொழுகை கொடுத்துருக்கிறார். இப்போ பெந்தகோஸ் பாஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, இப்போ அதிகாலையிலேயாவது கர்த்தரை என்ன செஞ்சிருங்க, தேடிருங்க. தொழுது கொள்ளுதல் ரொம்ப ரொம்ப அவசியம். தெய்வ பயம் அவசியம், தொழுது கொள்ளுதலும் அவசியம். சரி, 5ஆம் வசனம், இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது
நான் இதோ பரலோகத்திலே
சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது. தேவாலயம் திறக்கப்படுகிறது. பூமியில் இருக்கிற ஆலயத்தை போல பரலோகத்தில் ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயம் திறக்கப்படுகிறது. ஆலயம் திறக்கப்பட்ட உடனே அங்கே இருந்து என்ன வர, யார் வராங்க பாருங்க. 6ஆம் வசனத்துல ஆலயத்திலிருந்து 7 வாதைகளை உடைய 7 தூதர்களும் என்ன செய்கிறேன், சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாக கட்டிக்கொண்டு புறப்பட்டார்கள். 7 வாதை உடைய தூதர்கள். இந்த 7 வாதை உடைய தூதர்கள் தான் கடைசி நியாய தீர்ப்புக்கு தேவன் பயன்படுத்துகிற ஆட்கள். ஸ்தோத்திரம். சரி, அப்போ அவங்க புறப்பட்ட உடனே என்ன நடக்கு பாருங்க. 8ஆம் வசனம், 8ஆம் வசனம்,
அப்பொழுது தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலும் தேவாலயம்
மகிமையினாலும் வல்லமையினாலும் உண்டான புகையினால் தேவாலயம் நிறைந்தது.
ஏழு.
பைபிள்ல தேவாலயம் எதனால நிறைஞ்சது பைபிள்ல இருக்குது. ஆசரிப்பு கூடாரத்தை நீங்க படிச்சீங்கன்னா யாத்திராகமம் 40ஆம் அதிகாரம் கடைசியில கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிட்டு. சாலமோன் கட்டின ஆலயத்துல கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. ஆனா இங்க என்ன நிரப்புது? தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினால் ஆலயம் நிரம்புகிறது. அங்க மகிமையினால நிரம்பிச்சு, இங்க என்ன செய்யுது? புகையினால நிரம்பிச்சான். என்ன புகை அப்படின்னா தேவனுடைய கோபாக்கினையின் புகை. நான் வசனத்தை முடிக்கிறான். அந்த தூதருடைய வாதைகள் முடியும் வரைக்கும் ஒருவரும் தேவாலயத்துக்குள்ள பிரவேசிக்க கூடாது இருந்தது. அப்ப தேவ கோபம் அந்த அளவுக்கு இருக்கு. தேவன் ஏன் கோபப்படுறார்? ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிச்சிருக்கேன். ஆண்டவர் ஏன் கோபப்படுறாருன்னா, இன்னைக்கு நம்ம மனம் வலிச்சு ஜெபம் பண்றோமா? நம்முடைய மனசுல ஒரு வலி வந்து சப்பா இப்படிலாம் பண்றாங்களேன்னு அழுதோம்ல, இந்த ஜெபத்துக்கு பதில் கிடைச்சிட்டான்னு கேட்டா இல்லை, கிடைக்கல. இந்த ஜெபம் எல்லாம் எங்க சேருது? இப்போ தேவாலயத்தில் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆண்டவர் இந்த ஆலயத்தை திறந்தா இன்னைக்கு வடிக்கிற பெருமூச்சு கண்ணீர், அழுகையின் சத்தம் எல்லாம் அங்க சேர்ந்து தேவ கோபமா மாறிட்டு இருக்கு. இப்ப ஆண்டவர் என்ன நினைக்கிறார்? என் பிள்ளை வடிச்ச கண்ணீருக்கெல்லாம் நான் என்ன செய்வேன்? பதில் கொடுக்கிற நாட்கள் தான் உபத்திரவ காலம்.
இந்த உபத்திரவ காலத்துல தேவ பதிலை நீங்க அடுத்த அதிகாரத்துல படிக்கலாம். இந்த 7 வாதை எப்படி இருக்கும், இதுவரைக்கும் படிச்சதை விட இனி படிக்க போறது தான் பயங்கரமா இருக்கும். சில எல்லாரும் சொல்லுவாங்க, பாஸ்டர் நாங்க உபத்திரவ காலத்துல இருந்தாலும் எங்க வந்துருவோம்? பரலோகத்துக்கு வந்துருவோம். உபத்திரவ காலத்துல நீ எப்படி இருக்க போற? ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுவாரு, காலாட்களோடே நடக்கிறதுக்கு உனக்கு என்ன செய்யல முடியலையே, குதிரைகளும் ரதங்களும் வரும்போது என்ன செய்வ? இன்னைக்கு சமாதான காலம். இன்னைக்கு நம்ம சுயாதீனமா ஆலயத்தில் ஆண்டவர் ஆராதிக்கிறோம். நம்ம எவ்வளவு சத்தம் போட்டாலும் நம்மளை கேட்கல. ஆனா இனி ஒரு காலம் வரும், சத்தம் போடாதேம்மா, மைக்க போடாதேம்மா, சோத்திரம் போடாதேம்மா, பைபிளை கொண்டு போகாதேன்னு சொல்லுவான். இதெல்லாம் காலம் வரும். இன்னைக்கு சுயாதீனமா வந்து கர்த்தரை தொழுது கொள்ள நம்மளால் என்ன செய்ய முடியல, முடியலைன்னா அன்னைக்கு நம்ம என்ன செய்வோம்? இதை விட ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால நாம் இந்த விஷயத்துல புரிந்து கொள்வோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், சபைக்கு சொல்லிக் கொடுப்போம். கர்த்தருடைய வருகை சமீபம். ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆசீர்வாதமான ஒரு நல்ல ஜெப நாட்களை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஜெப நாட்களிலே ஒரு பகுதியாக வெளிப்படுத்தின விசேஷத்தை நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தியானித்ததான வேத பகுதி எங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாக இருக்கட்டும். உங்க கோபாக்கினைக்கு உங்க பிள்ளைகள் தப்பிச்சு கொள்ளணும்ப்பா, நாங்க தப்பிச்சு கொள்ளணும். தேவனுடைய கோபத்தின் வல்லமையை கண்ட புருஷர்களாக நாங்கள் மாறிவிடக்கூடாது. நம்முடைய சபையை கேட்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே தருகிறோம். கர்த்தர் நடத்தி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.